ரோலிங்கா? 2 3.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். போன வாரம் ஒரு ஷோ பண்ணியிருந்தோம். அந்த ஷோவோடைய ஒரு நீட்சியாக எபிசோட் 2 பண்ணுறோம். பேர் வச்சிங்களா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய சஜஷன் வேற கொடுத்துருந்தீங்க. பேர் வந்து இந்த தடவை நம்ம வந்து செலக்ட் பண்ணல. இன்னமும் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து அனுப்புங்க. அதில் நம்ம ஃபில்டர் பண்ணி அடுத்த வீடியோவில் வந்து செலக்ட் பண்ணி நம்ம உங்ககிட்ட சொல்கிறோம். ஓகே, போன வாரம் பார்த்த வீடியோ விட இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த எபிசோட்ல கேம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. அந்த 3 பேர் வந்து அவங்க ஒரு டீம்,
ஒரு பேரண்ட்ஸை மீட் பண்ண போறோம். அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்போம். சொல்லுங்க பெரியப்பா.
யார பேரண்ட்ஸுங்கிற? நானும் பார்ட்டிசிபேட் தான்.
நாங்கள் ஒரு டீம். எங்கள் 2 டீமுக்கு இடையில தான் வந்து போட்டி நடக்கப்படுது. இந்த பவுலில் சில அரசியல் தலைவர்களுடைய பெயர் இருக்குது. அந்த பெயரை வந்து கரெக்டாக நாங்கள் ஒரு சீட் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு தலைவருடைய பெயர் இருக்கும். அந்த பெயரை வந்து நாங்கள் 3 பேர் பார்த்துப்போம். ஸோ அவங்க எங்ககிட்ட நாங்கள் எந்த தலைவர் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக சொல்லணும். எப்படின்னா சில கேள்விகள் கேட்பாங்க, எங்களோட பதிலை வச்சு அவங்க கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் யார் சீட் எடுக்கிறது,
அது எஸ் ஆர் நோ அப்படிதான் ஆன்சர் இருக்கும்.
அந்த மாதிரி தான் கேள்வி இருக்கணும். ஸோ அதனால சும்மா இஷ்டத்துக்குலாம் கேள்வி இருக்காது. ஸோ இப்போ யார் ஃபர்ஸ்ட் அந்த பவுல்ல இருந்து பேர் எடுக்க போறா அப்படிங்கிறதானே பார்க்கணும். ஓகே, ஸோ அதை வந்து ஒரு டாஸ் மூலமாக முடிவு பண்ணிடலாம். நான் ஸ்பின் பண்ணுறேன். உங்க 3 பேர்ல யாராவது ஒருத்தர் கேளுங்க. ஓகே,
பிரபு கேப்பார்.
ஹெட்டா? It's tails, tails it is. சரி சொல்லுங்க. இப்போ நாங்கள் தான் வின் பண்ணிருக்கோம்.
நீங்க தான்.
நம்மளே எடுத்துருவோமா?
நம்மளே எடுத்துருவோம்.
ஓகே, நம்ம எடுத்துடலாம்.
நம்ம எடுக்கணும், அவங்க எடுக்கட்டும்.
சரி ஓகே, ஏதாச்சும் ஒன்று சொல்லியா?
ஏதாவது ஒன்றை சொல்றா. நம்ம எடுத்து பார்ப்போம். எடுத்து எப்படி இருக்கு பார்ப்போம்.
நம்ம ஆமா சொல்ற கஷ்டப்படும், அவங்க எடுக்கட்டும்.
அவங்க எடுக்கணும். சரி, நீங்க எடுங்க. ஸோ நீங்க
நடராஜ்.
எடுத்துருங்க ப்ரோ.
ஃபர்ஸ்ட் எடுங்க. இப்போ ஒரு அரசியல் தலைவருடைய பெயர் அதில் இருக்கும். அதை அவங்க 3 பேரும் பார்த்துப்பாங்க. அந்த அரசியல் தலைவர் யாருங்கிறத எங்களுடைய கேள்விகள் மூலமாக நாங்கள் கண்டுபிடிக்கணும். எங்களுடைய கேள்விகள் எப்படி இருக்கும்னா எஸ் நோ மட்டும்தான் இருக்கும்.
சரி, 10. ஓகே
10 கேள்விகள். 10 கேள்விகளுக்குள்ள நாங்கள் அதில் வந்திருக்கக்கூடிய பெயர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த 10 கேள்விகளும் அவங்க பதில் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களோட பதில் வந்து எஸ் நோ, ஆம் இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் நாங்கள் கேள்வி கேட்கணும்.
ஓகே.
ஓகே.
இப்போ என்னன்னா அரசியல் தலைவர் தான் கன்ஃபார்ம் இல்ல.
முதல் கேள்வி கேட்டுறவா?
அப்ப தேவையில்லாம கேட்டு அரசியல் தலைவரான்னு கேட்க வேணாம்.
அரசியல் தலைவர் தானே?
உங்களுக்கு வந்து அரசியல் தலைவர் பெண்ணா?
ஆமா.
பெண்ணு தான். அப்புறம் ஓகே, சூப்பர், பெண்ணு தான்.
ஆமாம். ஓகே, இன்னும் முடியல.
அப்ப ஓகே, அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
இல்லை.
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 அப்ப தமிழ்நாடு இல்லைன்னா
அடுத்து கேட்போம்.
தமிழ்நாடு இல்லைன்னா ரொம்ப கஷ்டமே.
ஓகே ஓகே.
சரி கேளு.
இரு இரு இரு. தேசிய கட்சிக்கு அவங்க தலைவரா இருக்காங்களா?
இல்ல.
இல்லையா? இருந்திருக்காங்களா?
ஆம்.
இருந்திருக்காங்க. தேசிய கட்சினா சிம்பிள்.
தேசிய கட்சிக்கு தலைவரா இருந்திருக்காங்களா?
நாலாச்சு, நாலு கொஸ்டின் ஆச்சு. சரி ஓகே, தேசிய கட்சினா இரு இரு இரு.
தேசிய கட்சிக்கு தலைவரா இருந்திருக்காங்களா?
காங்கிரஸ்க்கு தலைவரா இருந்தாங்களா? ஆம். sonia gandhi?
எஸ்.
எஸ்.
என்னங்க இது?
நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
So end of the first match 1-0. So let's clap for ourselves. Okay, இப்போ நம்ம எடுக்கணும்.
நீ எடுத்துரு தளபதி.
ஓகே ஓகே, நான் தான் வந்து ராசிக்காரன்.
என்ன தெரிஞ்சிருச்சு?
தெரியுதா என்ன?
அப்படி இப்படி பிடிச்சுக்கோ. சரி சிம்பிள்ரா.
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
சரி ஓகே, அங்கேயே வச்சிரு, பாக்கெட்ல வச்சிரு.
பாக்கெட்ல வச்சு. இல்ல இல்ல வேணாம், பாக்கெட் உள்ள இருக்கு.
ஏய் ஆமா இல்ல தான்டா சொல்லணும்.
ஆமா
ஆமா.
அந்த நபர் ஒரு ஆணா?
ஆமா
ஆமா ஆமா இல்ல மட்டும் சொல்லணும்.
ஆமா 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 ஆமா
சொல்லிடாத.
தமிழகத்தை சேர்ந்தவரா?
ஆமா.
ஆண்ட கட்சி ஆளும் கட்சியை சேர்ந்தவங்களா?
இல்ல, ஒரு கேள்வி தானே கேட்கணும்.
இல்ல எனக்கு புரியல.
ஆண்ட கட்சி ஆளும் கட்சி ரெண்டு வேற வேற வந்துருதுல.
ஆளும் கட்சி சேர்ந்தவங்களா?
இல்ல.
3.
ஏதாவது ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்காரா?
இல்ல.
இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல
இல்லதான் இல்லதான் இல்லதான்.
சூப்பர்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
annamalai யா?
கிடையாது. ஆன்சரே சொல்லிட்டாரு. அப்ப லாஸ்ட்.
ஓ இல்லை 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 இல்லை.
இல்ல
மக்களால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு இருக்காரா?
பதவியில
இல்ல. 5 6 ஆச்சு.
அவருடைய மகன். கேள்வி புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? இல்ல
இல்ல.
சீமானா?
இல்ல.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
7 7 முடிஞ்சிருச்சு. 7.
அதிமுக இருந்து வெளியேறினவங்களா?
இல்ல. 8 8 முடிஞ்சிருச்சு.
8 முடிஞ்சிருச்சு.
7 தான் முடிஞ்சிருக்கு.
அம்பையர் ரகு ப்ரோ 8 முடிஞ்சிருச்சு.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்டாடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அவர் ஒரு நடிகரா?
விஜயா?
அவர் ஒரு நடிகர்.
இல்லை.
இது முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்சிருச்சு.
இறுதி ஒண்ணுதான் அதான் நடிகரா?
நடிகரா இல்ல.
சரி, அதனால என்ன பிளான் பண்ணிட்டு கேளுங்க. 2 கேட்டா 9 ஒண்ணே
9 முடிஞ்சிருச்சு. ஒண்ணே 5 4 3 2 1 it's over.
ஒண்ணே ஒண்ணு.
Doctor Ramadoss அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர்.
அவங்க மக்கள் பிரதிநிதியா இருக்கான்னு கேட்டேன்.
மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி இல்ல.
மக்கள் பிரதிநிதி கிடையாதுல்ல. ராஜ்யசபா எம்பினா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல.
நீங்க அப்படிதான் கேட்டீங்க.
லோக்சபா எம்பியோ எம்எல்ஏ தான் மக்கள் ஓட்டு போட்டு ஓகே,
தேர்ந்தெடுக்கப்பட்டவரான்னு கேட்டீங்க. அங்கதான்.
Nice nice.
கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
எங்க காலி பண்றது கஷ்டம்.
மக்கள் பிரதிநிதி.
சுகர் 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 கொடுங்க.
ஏய் என்ன குடிச்சிட்டாரு?
கண்ணை பாருங்க.
ரீஃபில் பண்ணுங்க. எல்லாரும் பாத்துக்கங்க, இவர்தாங்க கேள்வி எடுக்கிறது.
ஸ்கோர் 2-0. இது எல்லாமே அரசியல் தலைவர் தானே, அப்படிதான் சொல்லிருக்கீங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா? என்ன இதுக்கே யோசிக்கிறேன்? ஏய்
என்னப்பா இது?
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம்.
இல்லையா?
இங்க இருந்து ஒரு தேசிய கட்சியில இருக்கிறவங்க அந்த மாதிரி.
இல்ல இல்ல, இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றேன்.
இல்ல,
ஆமா,
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஓகே.
தலைவர். சரி
இவர் ஒரு ஆணா?
இல்ல.
இல்ல. அப்ப பெண்ணு. பெண்ணு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான்.
அரசியல் லீடர் ஞாபகம் வச்சுக்கோ.
கட்சி கேட்போமியா? கட்சி கேட்டா முடிஞ்சு போயிருமியா? இப்ப உயிரோட இருக்கிறாங்களா?
இருக்காங்கய்யா.
இருக்காங்க.
இருக்காங்க. 3 3 3 3. இரு
கட்சியை கண்டுபிடிச்சு விடுவோம்யா.
ம்
கட்சியை கண்டுபிடிப்போம்.
இரு மூணா
இப்போ அவங்க அமைச்சரா இருக்காங்களா?
கரண்ட் அமைச்சரா இருக்காங்களா?
ம்
இப்ப மினிஸ்ட்ரியில அமைச்சரா இருக்காங்களா?
இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காங்க.
ஏ அப்ப ஈஸி.
அமைச்சரா இருக்காங்க.
அப்ப மூணு பேர் தான், மூணு பேர் தான்.
மூணே பேர் தான்.
இரு இரு இரு, நான் சொல்றேன்.
ஐயோ, அன்னைக்கு தானே பேர் பார்த்தோம். ஆதி திராவிடர் நலத்துறை
கீதா ஜீவன், கைல் வானதி சீனிவாசனா.
வானதி.
ஏ உங்க bjp.
அதை ஏன்டா சொல்ற? அதையே சொல்ற.
எம்எல்ஏடா இது, எம் மினிஸ்டரா எம்எல்ஏடா இது, எம் எம் எம்
சரி ஓகே.
ஓகே தமிழ். இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு.
கயல்விழி ஆதி திராவிடர் நலத்துறை.
ம் ஒண்ணுமில்ல,
ஏ இரியா, ஏ இரியா, யோ அங்க கூட இருக்கலையா?
ஓ தமிழ்நாடு, ஓ
உங்க ஊருக்கு
இருங்க இருங்க இருங்க, இரு இரு.
ஓ சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கலாமோ?
அவங்க சென்ட்ரல் மினிஸ்டரா?
எஸ்.
நிர்மலா சீதாராமனா?
நிர்மலா சீதாராமன்.
ஆமா.
ஜி மிரட்டி விட்டேன் ஜி.
அவ்வளவுதான் ஜி. முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க.
நைஸ் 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 யா.
கப்பு கொடுங்க, கப்பு கொடுங்க.
Right.
Okay, after 3 rounds it is
ஏய்
எடுத்துறவா?
3-0 3-0 guys.
3-0. ஏய் நைஸ்டா. எனக்கு காமிக்கணும் கூட அவசியம் இல்ல.
ஓகேடா. பாக்கிறியா? நான் சொல்லவா?
Okay okay okay.
அவர் ஒரு ஆணா?
ஆம்.
ஆம்.
தமிழ்நாட்டு மாநில கட்சியை சேர்ந்தவங்களா?
இல்லை இல்லை
தேசிய கட்சி.
ஒருத்தர் கூட வாயிட்டு வரக்கூடாது.
ஆண்.
அவர் பிரதமரா இருக்காரா?
இல்ல.
இருங்க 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 இருங்க.
இப்போ தமிழ்நாட்டு மாநில கட்சினா மாநில கட்சி அந்தஸ்து சில கட்சிகளுக்கு தான் இருக்குது.
ஆமா.
ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும் அதை. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். மூணு கட்சி
மூணே கட்சி தான்
நாலாவது கேள்வி.
தமிழ்நாட்டுல. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல மாநில கட்சி அந்தஸ்து
தேசிய சென்டர்ல வந்து ஆட்சியில் இருக்காங்களா?
ஆட்சியில இருக்காங்களான்னா புரியல.
ஆட்சியில் இருக்காங்களா அவங்களா அந்த கட்சியா?
கட்சி ரூல்ல இருக்கீங்க, ரூலிங் பார்ட்டியா?
அவர் இருக்கக்கூடிய கட்சி ரூலிங்ல இருக்கா?
ஆமா.
ஆமா ஆமா.
ஆமா. 4
bjp.
பாஜக.
4.
பிடிச்சிட்டானுங்க.
ஆணு பாஜக அப்படியே லாக்கு. இப்போ அமைச்சரவையில இருக்காங்களா?
ஆமா.
லாக்கு முடிஞ்சு.
5. சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
இருங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
இல்ல அப்ப அவர் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. ஐ 6 6 6 6 முடிஞ்சிருச்சு.
6 6 6 முடிஞ்சு. 4 balls left.
4 balls 24 runs.
4 balls.
24 இல்ல, இது சிம்பிள் தான். 12 ரன்ஸ். அமைதியாடுறா, வாய் மட்டும் பேசிடாதீங்கடா.
குஜராத்தை சேர்ந்தவங்களா?
ஆமா கரெக்ட்.
அமித்ஷா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
Okay okay okay, finally nice. J
கேட்கலாமா?
அந்த
First question.
ஒரே ஆள் தான். ஆமா இல்லை.
அவர்
நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு அவ்வளோ. ஆமா இல்லை.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
இல்ல.
இல்லை
இல்லையா?
இல்லை.
இல்லை
இல்லை,
டவுட் இருக்கா?
இல்லை தானே?
இல்லை.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
ஆஹா, தமிழ்நாட்டை சேர்ந்தவரா இல்ல.
இல்லை. தமிழ்நாட்டுல பிறக்கலையா? அப்ப
அப்போ பெரிய பெரிய கட்சி அப்படி கேட்டுருவோமா? சரி, இப்போ முதலமைச்சரா இருக்காங்களா?
ஆமா கேட்டுருவோம். என்ன அதுவே யோசிக்கிறாங்க?
என்ன அதுவே கேக்குறீங்க?
அது அப்படிதான்.
இல்லை.
இப்ப இல்லை. இப்ப முதலமைச்சரா இல்ல.
இப்போ இல்லை.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இல்ல, இப்ப முதலமைச்சரும் இல்ல.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இல்ல, முதலமைச்சராவும் இல்ல.
முதலமைச்சரா இல்ல.
டேய் I think it's டஃபர்ரா. இல்ல அமித்ஷாவா?
எது இல்லடா, அமைச்சரா இருக்காங்க கேக்குறான்டா.
இப்பதான் அமித்ஷா அமைச்சரா?
ஏன்
ஐயோ வேற வச்சு வச்சப்படுறா உனக்கு upsc.
சரி சரி. ஏய் அமைச்சரா ஆளும் கட்சியான்னு கேட்டுக்கோ.
ரெண்டாப்பா?
ஆமா, ரெண்டு தான் முடியுது கேட்டுக்கலாம்.
ரைட் ரைட்.
ரெண்டு கொஸ்டின்
ரெண்டா மூணா ப்ரோ?
ஏதாவது
ஆளும் கட்சியான்னு
ரெண்டா
இல்லை.
கேட்டுக்கோ.
மூணாப்பா?
ரெண்டு தான்.
ரெண்டு தானே? சரி.
தமிழ்நாடு சேர்ந்தவங்க அந்த நபர் இருக்கிற கட்சி ஏதாவது மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கா? இப்போ
இருக்கு.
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 இருக்குன்னு சொல்லணுமா, ஆமா இல்லைன்னு சொல்லணுமா?
ஆமா இல்லதான் சொல்லணும்.
சரி, ஆமா.
ஆமாம்.
ஆமா, ஆளுங்கட்சியா இருக்கு.
சரி.
எந்த மாநிலம்? ஏகப்பட்ட மாநிலம்.
எந்த மாநிலத்துல எந்த முதலமைச்சர்?
இரு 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 இரு. சிம்பிள் சிம்பிள் சிம்பிள். யார் இருக்கா? ஒண்ணு பாஜக இருக்கு, இன்னொன்னு காங்கிரஸ் இருக்கு, இன்னொன்னு ஆம் ஆத்மி கட்சி இருக்கு.
கம்யூனிஸ்ட்.
கேட்டு ஆனா பெண்ணு ஆனான்னு கேளு.
சரி, கேளுப்பா.
அவங்க ஆனா
இல்ல.
அப்போ பெண்.
பெண்ணு.
பெண்ணு பெண்ணு முதலமைச்சர்
பெண்ணு தமிழ்நாட்டை
என்னப்பா 5 இல்ல?
4.
நாலு தான்.
நாலுதான். பெண்ணு முதலமைச்சரா இல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இல்ல.
முதலமைச்சர் இல்ல.
ஆனா அவங்க சேர்ந்து இருக்கிற ஒரு கட்சி வந்து ஒரு மாநிலத்துல ஆட்சி பண்ணுது.
ஒரு மாநிலத்துல
அப்ப பாஜக தான்.
யார வேணாலும் இருக்கலாம்.
மாநிலத்திலையும் சொல்லலாம். வேற வேற யாரு?
ஏ தேவையில்லாம அந்த கொஸ்டின் வேஸ்ட் பண்ணிட்டேன். மாநிலத்துன்னு சொல்லக்கூடாது, தேசிய கட்சியிலன்னு எதை சொல்.
பேசாம போல்டா ஒண்ணு போட்டு பாப்போமா?
போடாத, ஏய் போடாதடா, அத போடாதயா, அது இருடா, அதை தாண்டா போடுவேன்.
இரு இரு, போல்டா ஒண்ணு போடுறேயா. ஒரு பவுன்சரை போட்டேன்னு வை. இரு இரு, இங்க வா.
சரி இரு இரு இருங்க இருங்க.
என்னங்கப்பா?
நீங்களே
ஏய் என்னப்பா என்றீங்க? இருங்க இருங்க இருங்க. இப்ப இருந்த இப்ப ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டாப் கட்சி
ஐயோ, அதான் என் கட்சி ரெண்டு போடுவோமே.
என்னப்பா 6 ஆப்ஷன் வச்சுட்டு?
என்னங்க
மத்தியில ஆட்சி.
ஆமா.
இப்ப மத்தியில ஆட்சியில இருக்காங்களா?
அவன்
இப்ப மத்தியில ஆட்சியில இருக்காங்களா அந்த நபர் இருக்கிற கட்சி? என்னையா?
ஏய் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல.
ஏய் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லன்னாங்களே, அப்புறம் எப்படி கீதா ஜீவன் சொல்லுவ?
ஆமா, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இல்லைன்ட்டாங்க.
சரி, அப்ப அவங்க மினிஸ்டர் இருக்காங்க இருக்கலாமா?
ஏ மினிஸ்டர் எப்படி கேப்ப? அதான் பாஜக ஆட்சியில இருந்தா தானே மினிஸ்டரா இருப்பாங்க.
ஏய் டைம் முடிஞ்சு.
டைம் முடிஞ்சு அடுத்த கேள்வி கேளுங்க.
அவங்க நடிகையா?
டக்குன்னு கேளுங்க.
நடிகையா?
நடிகை.
இல்ல இல்ல, நடிகர்
இல்ல.
நடிகை இல்லைன்ட்டாங்க.
பாஜக இல்ல, நடிகை இல்ல, ரோஜாவும் இல்ல,
அப்புறம் ரோஜாவும் இல்ல. வேற யார் இருக்கா?
அடுத்த கேள்வி போடுங்க, டைம் ஆயிடுச்சு.
தமிழ்நாட்டுல சேர்ந்தவங்களும் இல்லன்ட்டாங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இல்லைங்கிறாங்க. இப்ப வேற யார் இருக்கா?
இரு ஏ
5 செகண்ட் தான் இருக்கு.
அம்பையர் என்னப்பா அடுத்த கேள்வி போடணும்ல?
அம்பேர் ஒரே
ஐயா ஒரு டைம் சொல்லுங்கய்யா. என்ன போட மாட்றாங்க?
இரு இரு இரு. சிம்பிள்ரா.
கேள்வி மட்டும்.
ஓகே ஓகே,
போட்டு விடு.
போட்டு விடு.
ஒன்னு போட்டுடுறோம்.
ஆ ஐயோ போட்டு சொல்லு.
தப்பா சொல்லிட்டா கூட தப்பு தானே அது. ஓகே, பிரியங்கா காந்தியா?
இல்ல.
இல்ல.
7
திருப்பி டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
7.
Something like that. I forget that lady's name.
Time ஆயிடுச்சாப்பா?
அவங்க வெஸ்ட் பெங்கால சேர்ந்தவங்களா?
இல்ல.
இல்லை.
அடுத்தது
8 2 பால்ஸ்.
8.
பெண்ணா?
கொஞ்சம் டஃப் தான், கொஞ்சம் டஃப் தான்.
தெரிஞ்சதுன்னா ஈஸியா இருக்கும்.
இப்ப எம்எல்ஏவா இருக்காங்களா?
எம்எல்ஏவா? இல்ல.
இன்னொரு கொஸ்டின் தான் இருக்கு
ஒண்ணுதான் இருக்கு.
ஒரு ஆன்சர் மட்டும் தான் சொல்லணும்.
அதான் இப்ப ஆன்சர் தான்.
ஐயா. லாஸ்ட் மினிட் முடிஞ்சதுன்னா நாங்க ஆன்சர் சொல்லிடுவோம்.
சரி,
ஆன்சர் மட்டும் தான்.
ஆமா
ஓகே கட், ஆன்சர் மட்டும் தான்.
ஒய்எஸ்ஆர்சிபி ஒய்எஸ் ஷர்மிளா இருக்கலாம்.
20 செகண்ட்.
அதெல்லாம் இவங்க கேட்க கூடாது. இவங்க பேர் தான்.
உயிரோட இருக்கிறவங்க தான் எழுதிருப்பாங்க பேருதான்.
பேர்தான்
அது எப்படி நீ சொல்லலாம்?
அப்படிலாம் கிடையாது. யார் வேணா இருக்கலாம், இறந்தவங்களா.
ஏய் இருந்தவங்களே அப்ப இறந்தவங்க தான்டா.
டைம் ஆயிடுச்சா பாரு.
ஐயோ ஐயோ ஆமா, ஏதாவது சொல்லி விடியா.
சரி விடு, இந்திரா காந்தி.
கரெக்ட்.
சரி சரி, இப்ப பாயிண்ட்ஸ் சொல்லிடுவோம். எங்க டீம் வந்து 4 பாயிண்ட்ஸ் இது வரைக்கும் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லிட்டோம்.
4 points 1.
1 பாயிண்ட் நீங்க.
மட்டும் 2 2 வந்திருக்கும்.
Okay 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 okay.
அங்காளி எடு, கேமராமேனுக்கெல்லாம் சொல்லிடாத, பின்னாடியே இருக்கிறாங்க பாத்துக்க. ஏ பாத்துட்டாங்க,
ஐயோ பார்த்தா ஏ அவ பார்த்தா ஒண்ணும் இல்ல.
அவரு பார்த்து எனக்கு சொல்லிக்கிளி நான்
நீங்க பாத்துட்டீங்கல்ல? நான்
நான் பாக்கல.
பார்த்துட்டேன்.
பாத்துட்டேன், நான் பாத்துட்டேன்.
சரி ஓகே ஓகே, பினாமினல் ஸ்டஃப்.
ஆனா
ஆம்.
ஆம்,
ஆம் இல்ல
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
இல்லை.
2 முடிஞ்சு.
பாஜக சேர்ந்தவங்களா?
ஆமா 3. சரி விடு, 3.
மூணு கேள்வி.
பாய்.
அமைச்சரவையில் இருக்காங்களா?
இல்ல 4 4.
ஜேபி நட்டாவா?
இல்லை.
இல்ல 5 5 முடிஞ்சு, 5 முடிஞ்சு.
முன்னாள் பிரதமரா?
இல்ல 6 முடிஞ்சிருச்சு, 6 முடிஞ்சிருச்சு.
இல்ல 6 முடிஞ்சிருச்சு. 4 more.
இப்போ அவங்க உயிரோட இருக்காங்களா?
இருக்காங்க. 7.
பாஜகவுல முன்னாள் தலைவரா இருந்திருக்காரா?
இல்ல.
இல்லை.
8. சொல்லு சொல்லு சொல்லு. 15 செகண்ட் ஆயிடுச்சு.
ஆ அதான்.
அவ்வளவுதான், டைம் அப், டைம் அப்.
கேளு கேளுங்க.
இளைஞர் அணியில பொறுப்புல இருக்காரா?
கிடையாது. 9.
இளைஞரணி பொறுப்புல எந்த கட்சி என்ன ஏதுன்னு கேட்கணும்.
ஆ
அதான் bjp ன்னு
நீ பாட்டு
இரு இல்ல இல்ல 9.
சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டீங்களேப்பா நீ.
இல்ல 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 இல்லை.
இனி ஆன்சரை மட்டும் தான் அவங்க சொல்லணும்.
முடிஞ்சு முடிஞ்சு.
கேளுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த நபர்.
அந்த நபரா தெரியல.
ஆமா.
தெரியல தெரியல. Okay, answer is Yogi Adityanath.
Okay, அவங்க சிஎம் இருக்காருல்ல,
Okay, நைஸ்ரா. போயிடா. அமைச்சர் இல்ல குடிச்சிரு.
பாத்துக்கோ
அதே மாதிரி. ஓகே,
ஜி, நான் பார்க்கலாம் ஜி, will try G.
சரி ஓகே சொல்லுங்க.
என்ன
விட்டாலே என்ன ஜி, 5-2 தானே.
ஆ
ஏய் வா
5-1.
அதையும் கேட்போம். தமிழ்நாட்டு
கேட்டு கேட்டு
சரி ஓகே.
அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
சொல்லுங்கப்பா.
இல்லை இல்லை இல்லை.
இல்லை. சரி,
அவங்களுடைய கட்சி இருக்கு இல்லையா, இப்ப மத்தியில ஆட்சியில் இருக்கா?
ஆமா.
அப்ப பாஜக தான்.
bjp.
பாஜக.
bjp தான்.
பாஜக தான்.
பாஜக. ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்ல.
இல்ல, பாஜக தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்ல.
இல்லப்பா, அது வந்து ஒரு நிமிஷம், அதை நான் டிஸ்கஸ் கொஞ்சம் பண்ணிக்கிறோம்.
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம், அது கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு.
ஒரே நிமிஷம், அது கன்ஃபியூஷன் இருக்கு அதுல சிலது, அதனால டிஸ்கஸ் பண்ணிடுறோம்.
சரி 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 சரி, பண்ணுங்க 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 பண்ணுங்க.
என்னங்க
இவங்க என்னங்க மத்தியில ஆட்சியில இருக்கா இல்லையாங்கிறீங்க டிஸ்கஷனா?
என்னடா அது? என்னடா இது? பாஜக
இரு, அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கும்.
இரு இரு, அதுதான் ஜி, இங்க வாங்க.
அவர்கிட்ட கூப்பிட்டு கேக்குறியா? குடிச்சிட்டு கேளு.
அம்பையரோடைய இது இருங்க, நான் போய் கேட்டு வரேன்.
சரி, அம்பையர்கிட்ட ஏதோ கேட்கறாங்க. கேட்டோம் கேட்டோம்.
என்னங்க அது கூத்தா இருக்கு?
இதெல்லாம் ஊழல் ஸ்கேம்.
சரி இரு இரு, அம்பையர்கிட்ட போய் ஏதோ கேட்கறாங்க, கேட்டுக்கிட்டோம்.
அவங்க பாஜகல இருக்காங்களே என்னன்னே
இப்போ அவங்க
அது நாங்க
தெரியலையாமே.
கட்சியில ஆளுங்கட்சியா இருக்காங்க எப்படி சொல்றது?
இப்படிதான் கன்ஃபியூஸ் பண்ணுவோம் உங்களை.
இல்ல தானே?
கன்ஃபியூஸ் பண்ணுவோமா?
ம்
என்னங்க இது?
எங்க அவங்களுக்கே தெரியலையாங்க.
இல்ல.
பாஜக இல்ல அவங்க.
ஆமா.
பாஜக இல்ல, மத்தியில தானே ஆச்சுன்னு கேட்டா.
ரெண்டும் ஒண்ணு தானப்பா.
சரி விடுங்க.
சரி விடு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அவர் ஒரு ஆனா
ஆம்.
அவர் ஒரு தேசிய கட்சியில இருக்கிறாரா?
இல்லை.
தேசிய கட்சி இல்லையா?
சில இருக்கா
இப்ப பதவியில இருக்காங்களா அந்த நபர்?
ஆம்.
பதவியில இருக்காங்க.
ஓகே, 6 5 முடிஞ்சிருச்சு.
ஓகேவா? 5 முடிஞ்சு.
இப்ப உயிரோடு இருக்காங்களா அந்த தலைவர்?
எஸ் எஸ்.
உயிரோடு இருக்காங்க.
இருக்காங்க.
சிம்பிள்ரா.
ஓகேவா? அடுத்த கேள்வி போட்டுருங்க. 7வது கேள்வி.
முதலமைச்சரா?
இல்லை.
இல்ல
ஏதோ ஒரு ஸ்டேட் நேஷனல்
அடுத்த கேள்வி. 30 செகண்ட் ஓவர்.
40 செகண்ட் முடிஞ்சுச்சு.
பீப்புள்ஸ் பார்ட்டி கிடையாது, எம்பி எம்எல்ஏ கிடையாது, எம்பி எம்எல்ஏ கிடையாது.
40 முடிஞ்சுப்பா.
இல்ல அரசியல் கட்சி தலைவரா?
ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா?
அதை கேட்டுருமா?
50 செகண்ட் முடிஞ்சுச்சு.
ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா?
இல்ல முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான்.
5 4
சார் கெஸ் பண்ணிடுவோம்.
யாரு? யாருமே இல்லையே.
ஆன்சர் தானே சொல்ல முடியும். நீங்க க்ளூவே கொடுக்க இது பண்ண முடியாதுல்ல.
2 1 ப்ரோ முடிஞ்சு ப்ரோ. 1 மினிட்
ஆன்சர் தான் சொல்ல முடியும்.
இல்ல இல்ல இல்ல, அது முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு.
அவங்களே நீங்க முடிச்சிட்டு தான் சொன்னீங்க.
சரிப்பா, அதுக்காக எப்போ சொல்லுவீங்க?
அதான் சொன்னேன், சொல்லிட்டேன், முடிஞ்சு, டைம் முடிஞ்சு.
சரி, நான் ஒரு ஆன்சர் சொல்லிடுறேன்.
ஆன்சர் தான் சொல்ல முடியும்.
சொல்லு சொல்லு சொல்லு.
தமிழ் இரு, ஒரே நிமிஷம். ஃபைனல். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, அவங்க தேசிய கட்சியில கிடையாது, அவங்க வந்து ஒரு பதவியில் இருக்காங்க, முதலமைச்சர் கிடையாது, இப்ப முதலமைச்சர் கிடையாது.
பதவியில இருக்காங்க, முதலமைச்சர் கிடையாது,
So okay, I go with okay.
Vajpayee.
அவர் உயிரோட தான் இருக்காங்க.
உயிரோட தான் இருக்காரு.
உயிரோட தான் இருக்காரு.
ஓகே, முதலமைச்சர் இல்ல.
சொல்லு,
இல்ல
ஓகே, ஹேமந்த் சோரனா?
கட் சொல்லாமாப்பா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
RN Ravi.
R Ravi.
Clue பாத்துங்க, ஓட்டி பாத்துங்க க்ளூவை.
இப்பதான் நீங்க சொன்னீங்க பதவியில இருக்காங்களா தானே நாங்க கேட்டோம்.
ஆமா ஆளுநர் பதவியில இருக்காரு.
ஆமா, பதவியில இருந்திருக்காங்கன்னு சொன்னோம்.
ஓ ஆமான்னு தான் சொன்னாங்களோ.
ஆளுநர் பதவி தானே அது? ஆளுநர் பதவி தானே.
அதுலதான் ஆளுநர் இருக்கிற பதவியில இருக்கிற.
குடிங்க, எடுத்து ரெண்டு எடுத்து குடி.
பங்காளி இல்ல ப்ரோ.
ஏ இன்னொன்னு எடுத்துட்டு வாங்க, 3 குடுங்கயா.
ஆனா
அதெல்லாம் சொல்றாரு.
ஆம்
ஆம். 1
நேஷனல் பார்ட்டியை சேர்ந்தவங்களா?
கிடையாது. 2.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
ஆமா.
ஆளும் கட்சியை சேர்ந்தவங்களா?
கிடையாது. 4. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எங்க வேணாலும் இருக்கலாம்.
ஆமா.
மார்க்சிஸ்டா தேசிய கட்சியில் கூட இருக்கலாம். இப்ப நான் சொல்லிட்டேன்.
ஏன்னா
மக்கள் பிரதிநிதியா இருக்காங்களா?
கிடையாது. 5.
ஏதாவது ஒரு கட்சிக்கு ஒரு தலைவரா இருக்காரா? தலைவர் சம்திங் ஹெட்,
இரு இரு இரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அந்த கட்சியினுடைய ஹெட்,
ஏ இல்லை புரியல.
ஹெட்டுன்னா புரியல.
அந்த கட்சியினுடைய தலைவர்
அந்த கட்சியினுடைய இல்லைங்க.
தலைவர் தான் ஹெட்டு.
அதான்.
இந்த கட்சியில வந்து இருங்க இருங்க, இந்த கட்சியில வந்து நிறுவனர் இருப்பாங்க, அந்த கட்சியில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருப்பாங்க, அந்த கட்சிக்கு அவங்க தான் ஹெட் அப்படின்னு இருக்காங்களா அவங்க?
எப்படி வேணாலும் இருக்கலாம். நிறுவனரா இரு.
அப்படி எப்படி கேட்க முடியும்?
இல்ல அப்படி இல்ல.
பதவி பேர் சொல்லி தானே கேட்க முடியும்.
இல்லண்டா இல்லண்டா விடுவோம்.
இரு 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 இருங்க.
இது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லையா?
அப்படி இல்ல இல்ல இல்ல
இல்லைங்க, உங்க கேள்வி
சரி, நான் கேள்வி திரும்ப த்ரோ பண்றேன்.
இல்ல. சரி இரு இரு.
ஒரு கேள்வி எடுத்துக்கோ திரும்ப.
இல்ல இல்ல தலைவர் இல்ல, தலைவர் இல்ல.
இல்ல இல்ல வா, இல்லண்டா விடு, அவ்வளவுதான். இல்ல
நான் சொல்லிட்டேன். அது நான் எப்படி வேணாலும் சொல்லுவேன்.
இல்ல கேள்வி கரெக்டா கேளுங்க.
அது தலைவர் கிடையாது.
ஏய் விடு விடு, இல்லண்டா.
நீ ஏன் அவசரப்பட்டு
நீ ஏன்
ஆன்சர்
சொல்ற?
அவசரப்படுற?
பண்ணும்போது மாத்தி சொல்லி.
இங்க பாரு, இங்க வா.
பிரதம மந்திரியா கூட இருக்கலாம்.
இல்ல இல்ல, நான் ஏன் சொல்றேன்னா இங்க வா,
ஆனா இல்லண்டானா நோட் பண்ணிக்க.
ஜி, அதாவது இப்ப எடப்பாடி வந்து தலைவர் தான்,
புரியுதா?
ம்.
கரெக்டா?
எடப்பாடி வந்து பொதுச் செயலாளர்.
இல்ல ஜி, அதுதான் நான் சொல்றேன்.
அப்படி கிடையாது. நீங்க கரெக்டா சொல்லணும்.
அதுக்குதான் நான் சொல்றேன், கேள்வி கரெக்டா கேளு.
நான் தலைவர்னு இருக்கும், ஒரு இதுல வந்து ஒருங்கிணைப்பாளர்னு இருக்கும், ஒரு இதுல
அப்ப நீங்க பதவி
இல்ல அதான் நீங்க,
பொதுச் செயலாளர் இருக்கும்.
ஒண்ணுதான் சொல்லணும்.
ஆமா, அப்ப இதான் பதவி தான் நீங்க கேட்கணும்.
நான் பதவின்ற
அந்த பார்ட்டி ஹெட்டான்னு கேட்டேன்.
அந்த பார்ட்டியினுடைய ஹெட்டான்னு கேக்குறேன் நானு
அந்த பார்ட்டியோட தலைமையில இருக்கு.
இதுக்கு
பொதுவா.
இல்ல அதான்
இப்போ நான் ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ போயிட்டு இப்ப பார்ட்டி இப்ப மல்லிகார்ஜுன கார்கே இருக்காருல்ல, அவர் வந்து இப்ப பதவி பிரமாணம்
இப்போ நீ கூட தான் கேக்குறீங்க. இப்ப நான்
பார்ட்டி தலைமை
எடுக்கும் போது அந்த என்ன சொன்னாருன்னா, நான் வந்து எப்பவுமே என் கட்சிக்கு தலைவர் வந்து sonia gandhi தான்.
இது
நான் அப்படியே கூட
ஏய் அது
அது சொல்லலாம், ஆனா ஹெட் யாரு?
இருக்கலாம்.
பொறுப்பு யாரு இருக்கா?
கையெழுத்து யார் போடுவா லெட்டர் பேட்ல?
ஆக்சுவலி சொன்னா
பார்ட்டி
எடப்பாடி தான்.
தலைவர் வரமாட்டாங்க,
ஹெட்டா?
Yes, actually it's
Edappadi தான்.
சரி இரு இரு, அதான் அது வேற ஒண்ணும் இல்ல, அது இப்படிதான் ஆகும், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
பார்ட்டியினுடைய ஹெட்டா?
ஆம்,
எடப்பாடி பழனிசாமி.
கிடையாது.
இல்லை.
7 முடிஞ்சு 7 7 டைம் போடு.
எத்தனை முடிஞ்சிருக்கு? 7 முடிஞ்சிருச்சு.
எட்டாவது கேள்வி.
எட்டாவது கேள்வி.
எட்டாவது கேள்வி கேளுங்க.
ரெண்டாவது கேள்வி, சீமானா?
ஆமா
5 3. போடுங்க போடுங்க.
8 சீரழிங்கடா.
இரு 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 இரு, அதான் அதான் இரு, அதானே அதானே.
ஒரு நிமிஷம் இரு இரு.
இரு இரு இரு, நான் சொல்றேன். இங்கேயும் கொடுக்காத, இங்கேயும் கொடுக்காத.
எது புரியல.
ஓகே, மத்தியில ஆட்சியில் இருக்கா இவருடைய கட்சி?
ஆம்
ஆமாவா?
அப்ப பாஜக காரரு
நம்ம பாஜக
பாஜக.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
ஆம்.
ஓகே, பாஜக காரரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
இரு இரு சிம்பிள் சிம்பிள். தமிழ்நாடு சேர்ந்த. இரு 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 வேணாம் வேணாம் வேணாம்.
இரு இரு, வேற பதவியில இருக்கிறதுனா 4 பேரு.
4 பேர் தான்.
சரி, பதவியில் இருக்கிறதுனா 4 தமிழ்நாட்டுக்காரரு பாஜக
4 பேரு பாஜக பதவியில இருக்கிற 4 பேர் தான்.
சிபி ராதாகிருஷ்ணன்றாங்க. சுமாரு
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா?
இல்லை.
இல்லை. அப்ப 4 எம்எல்ஏவும் இல்ல.
சூப்பர் சூப்பர் கேள்வி. எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல.
தமிழ்நாட்டை சேர்ந்தவர் எம்எல்ஏ இல்ல, எம்பி தான்.
இரு இரு. பாஜக மாநில தலைவரா?
ஆம்.
annamalai.
அதான் போறா போறா.
சூப்பர் சூப்பரா.
Score board please umpire.
6
6-3 பினாமினல்யா.
மாசியா நீ.
சரி எடுங்க.
அதுக்குதான் அந்த 4 பேர் மக்களை தேர்ந்தெடுக்கப்படும். இல்லைன்னா 4 பேர்ல யாரும் யோசிக்க தேவையில்லை.
இது ஏதோ நல்ல பேர் மாதிரி தெரியுது.
எல்லாமே நல்லா இருக்கு.
ஐயோ
டேய், இவ்வளவு கஷ்டமெல்லாம் கேட்டா எனக்கே.
கஷ்டம்தான் கஷ்டம்தான். சரி, அவங்க
ஆனா ரொம்ப ஈஸி. ஆனா ரொம்ப ஈஸி. ரொம்ப
ஜி ஜி இருங்க
ஏய்
ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
இருங்க இருங்க, நீ வச்சுக்கடா, நீ
இரு இரு. சரி, அமைதி இரு, அமைதி இரு.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
நான் கேட்கறேன், நான் கேட்கறேன், நான் கேட்கறேன், நான் கேட்கறேன், நான் கேட்கறேன்.
6363 ஓகே தானே? நாங்க 6 நீங்க 3.
6 3.
ஓகே கேளு.
ஆமா ஆமா, 6363 ஓகேவா? ஆனா பெண்ணா?
அப்படிலாம் சொல்ல முடியாது.
எப்படி
ஒண்ணு முடிஞ்சு, ஒண்ணு முடிஞ்சு.
சரி, ஆண் ஆண் ஆனா ஆண்.
இல்லை, எப்படி சார்?
ஆனா
இருங்க, அதான் ஆனான்னு கேக்குறேன்.
இல்லை.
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 தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
ஆம், 2 முடிஞ்சு.
ஆம், ரெண்டு முடிஞ்சு.
மக்கள் பிரதிநிதியா இருக்காங்களா?
ஆமா.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கனிமொழியா? கனிமொழியா சொல்லு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்ட தாலுகாவா.
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம்.
டிராவெல்லாம் கிடையாதுடா.
ஓகே, கேட்டலாம்.
என்னடா இது?
இரு இரு.
இது என்னன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிப்பீங்க? மூடு அத. ஆரம்பிங்கப்பா. இதெல்லாம் நீ எழுதி கொடுத்துட்டு போயிடலாம்.
ஒண்ணு தானே.
ஆனா
இதுக்குதான் இவ்வளவு யோசிச்சியா?
ஆண். ஆம்
இது வேணா நான் முதல்ல சொன்னேன்.
ஆம் ஆம் ஆம்.
அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
ஆம்.
ரெண்டு.
இப்போ ஆட்சியில தமிழ்நாட்டுல இப்ப ஆட்சியில இருக்க கட்சியை சேர்ந்தவரா?
இல்லை
இல்லை. யோ, தேசிய கட்சியை சேர்ந்தவரா?
இல்ல.
பதவியில இருக்கிற நபரா?
ஜெனரலா பதவியில்
இல்ல
இல்லை இல்லை இல்லை.
பதவியில் இல்ல.
எந்த பதவியிலுமே இல்லை.
5 முடிஞ்சு டைமர் போட்டுரு.
தமிழ்நாட்டுல நீங்க சொன்ன மாதிரி தான்.
ம் கேளு கேளு.
ஓகே, இவர் இல்ல.
கேளு கேளு.
கட்சிக்கு ஹெட்டா நீங்க கேட்ட மாதிரி அவரு
இல்ல.
புரியுது புரியுது. இல்ல.
அடுத்த கேள்வி கேளுங்க.
அடுத்த கேள்வி.
என்னது?
இல்ல,
இல்லங்க, அடுத்த கேள்வி கேளுங்க.
நீங்க கேள்வி கேட்ட கேள்வி புரிஞ்சது இல்ல.
இல்ல இல்ல, புரிஞ்சிருச்சு.
தலைவர் இல்ல, எந்த கட்சிக்கு தலைவர் இல்ல.
சரி, ஓகே ஓகே.
இதுக்கு முன்
இப்ப வந்து பதவியில் இல்ல அவரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பதவியில் இருந்தாரா?
ஆம்.
ஆமா.
7
7, இன்னும் 3 தான் இருக்கு.
7 கேள்வி முடிஞ்சு டைமர் ஆன் பண்றேன்.
அவங்க உயிரோட இருக்காங்களா?
இல்ல
8
இல்ல.
சூப்பரா, it's nice சொல்றா.
எத்தனை ஆச்சு?
8 ஆச்சு.
8 ஆச்சு, இன்னும் 2 தான். ஒன்னு கேள்வி போட்டு ஒன்னு ஆன்சர் பண்ணும்.
இதுக்கு முன்னாடி பதவியில் இருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் அவங்க?
இல்லை.
9.
லாஸ்ட் கொஸ்டின், ஒரு நிமிஷம் தான் டைம்.
ஒரே ஆன்சர் மட்டும் தான் சொல்லணும்.
டைமர் ஆன்
Timer reset.
Timer போட்டாச்சு. வா.
போட்டாச்சு.
எம்ஜிஆர்.
இல்ல.
இல்ல.
தப்பு.
யாரு?
ஏபிஜே அப்துல் கலாம்.
ஏபிஜே அப்துல் கலாம்.
நினைச்சேன்.
5 6.
என்ன அவனுக்கு மதுரை
டீமுக்காக.
ஏங்க அது எங்க டீம், நாங்க என்னமோ பண்ணுவோம்.
பங்காளி, இதையே தூக்கி போட்டு தூர் வாரிட்டு இருக்கேன். சரி சரி, மோர ஊத்து, அதுல பூனை கிடக்குதான்னு பாப்போம்.
தலைவா குடி தலைவா.
டீம் விட்டு மொத்த டீம் வாயில ஊத்துறானுங்கடா டேய்.
காட்டுறா காட்டுறா காட்டுறா.
இரு.
நல்லா வருது சீமானு கனிமொழி RN Ravi APJ Abdul கலாம்லாம் அங்க போகுது.
ஏய், பொலிட்டிக்கலா
யோ இல்லன்னா 2 கேள்வி சொல்லிடுவாங்க. நான் கனிமொழி கண்டுபிடிக்க அவ்வளவு கஷ்டம் நினைச்சிட்டு இருக்கியா நீ?
ஏய், இப்படி பாரா, இப்படி பாரா, தயவு செய்து பாரா.
அப்புறம் அதே மாதிரி இந்திரா காந்தி ஒரு சொல்ல பேர்ல சொன்னீங்க.
Okay okay okay
ஆமா, நான் இந்திரா காந்தி சொல்ல இவன் சொன்னான்.
ஆமா,
இரு இரு
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
இரு இரு. இல்ல,
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்ல.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்ல.
இல்ல. சரி, அப்ப ஏன் இங்க பாரு, ஞாபகம் வச்சுக்கோ. சரியா, தமிழ்நாடு தான்.
ஆனா ஆனா
ஆமா.
ஆம்.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்ல, ஆணு.
ஏய் அமைதியாரே, எதுவுமே பேசுறாத. தூத்துக்குடின்னு எடுத்தேன்னு பங்காளி.
சரி, மூணாவது கேள்வி கேட்குறேன்.
சென்ட்ரல்ல கேபினெட்ல இருக்காங்களா?
இல்ல.
பாஜக சேர்ந்தவங்களா?
இல்ல. 4 முடிஞ்சு.
எத்தனை? 4 முடிஞ்சிச்சு. நான் டைமர் ரெடி பண்றேன்.
உயிரோட இருக்காங்க.
உயிரோட இருக்காங்க.
ஆமா.
ஆமா.
Timer start.
ஆமா இல்லாத மட்டும் தான் வாய் தோணும்.
ஏதாவது அரசியல் கட்சியில இருக்காங்களா?
ஆமா. 6.
காங்கிரஸா?
இல்ல.
இல்ல.
7. 7 முடிஞ்சிருச்சு.
இல்ல, 7 முடிஞ்சிருச்சு.
ஏய் அமைதியா அமைதியா, நீ எதுவுமே சொல்லிடாத.
ஏதாவது மாநிலத்துல அவங்க முதலமைச்சரா இருக்காங்களா?
இரு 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 இரு, ஒரு நிமிஷம் இரு.
நான் நீ மட்டுமே யோசி, நீயே சொல்லி.
அரவிந்த் கெஜ்ரிவாலா?
இல்ல.
இல்ல.
9 நேம் தான் சொல்லணும்.
நேம் தான் சொல்லணும். 9 முடிஞ்சிருச்சு. 9 முடிஞ்சிருச்சு. Final final. Time is going on. Time is going on. Time is going on.
Naveen பட்நாயக்கா?
இல்ல. ஜெகன் மோகன் ரெட்டி. ரெட்டி காரு.
அந்த ஒரு கேள்வி மட்டும்
Okay, the final score is 7-5.
Final score
Okay, ரெண்டு கொடுத்து ரெண்டு கொடுத்து.
Okay, okay guys.
Okay.
Nice play guys. Nice play guys.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு? அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க அழுவுறீங்க.
Nice play, nice play bro.
Gentleman game. Okay.
Okay.
செம்ம இன்டென்ஸா போச்சு.
Super bro. Karthik.
Karthik bro.
Nice bro.
Well played bro.
பக்கத்துல
நவீன் பட்நாயக் பீக்ல இருக்காரு.
எல்லாம் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க.
கனிமொழியாவது.
கரெக்டா சீஃப் மினிஸ்டர்லாம் வந்துட்டீங்களா? ஐயோ.
இப்போ நவீன் பட்நாயக் பீக்ல இருக்காருல்ல, சரி அந்த பேச பொருளுக்கு நவீன் பட்நாயக் எடுத்து போட்டாங்களான்னு பார்த்தேன். சரி ரைட்.
ஓகே, முடிச்சிடலாமா?
Reddy. Team CK and its team. The final score is 7-5.
Okay. Okay, well played.
சொல்லுங்க நைனா, ப்ரோகிராம் எப்படி போச்சு?
ஓகே, இதே மாதிரி கேம் வேணா மாறி இருக்கலாம். அடுத்த முறை இதே மாதிரியே ஒரு ஷோவோட உங்களை வந்து பார்க்குறோம். அது வரைக்கும் உங்களை நீங்க எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க ஆதரவை தொடர்ச்சியாக கொடுங்க. பேசு தமிழா பேசுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வாட்டியும் என்ன இந்த ஷோக்கு பேர் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பேசு தமிழா பேசு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.